அடச்சி, இவ்வளவு கீழ்த்தனமாவா ஒரு கணவர்னால நடந்துக்க முடியும்? தன்னோட மனைவி மேலேயே சந்தேகப்பட்டு 12 வருஷமா தன்னோட மனைவியை ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கானா இவன் எவ்வளவு ஒரு மோசமான மனிதரா இருக்க முடியும்? இப்படி வந்து நம்ம எல்லாருமே முகம் சுழிச்சு புலம்புற மாதிரிதான் Karnataka மாநிலத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Karnataka மாநிலம் mysore மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் இந்த சுனாலயா சுமா அப்படின்ற தம்பதியினர். இவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க வந்து இருக்கு. இந்த சுனாலயா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னோட மனைவி வந்து இவங்களோட ரொம்ப அழகா இருப்பாங்களாம். சோ இதனால இவங்க மேல சந்தேகப்பட்டு இவங்க யாரு கூட அக்கம் பக்கத்துல பேசக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இவங்க வந்து வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன வந்து பண்றாங்கன்னா, தன்னோட மனைவியை வந்து வீட்டுக்குள்ள வச்சு அடைச்சு வெளியே பூட்டு போட்டு 3 பூட்டு போட்டு அதுக்கப்புறம் ஜன்னல் எல்லாத்தையுமே பலகை வச்சு அடைச்சு தன்னோட மனைவிக்கு வந்து வெளி உலகமே தெரியாத அளவுக்கு வந்து உள்ள வச்சு அடைச்சிட்டு தொடர்ந்து வந்து வேலைக்கு வந்து போயிருக்காரு. இது எத்தனை வருஷமா தொடர்ந்து வந்து நடந்திருக்குன்னா, 1 இல்ல 2 இல்ல 12 வருஷமா இதே ஒரு விஷயம் தாங்க வந்து கண்டினியூ ஆயிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, தன்னோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் கூட வந்து உள்ளுக்குள்ள இல்ல. ஒரு சில வீடுகள்ல வந்து வீட்டை விட்டு வெளியே தானே வந்து பாத்ரூம் வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்க வீடுல அந்த மாதிரி பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து வெளியே தான் வந்து இருந்திருக்கு. இதுல வந்து தன்னோட மனைவியை வந்து பாத்ரூம் போறதுக்கு கூட வந்து வெளியே வந்து விட மாட்டாராம். உள்ள வந்து வாளியை கொடுத்து, நீ வந்து இதுலதான் வந்து பாத்ரூம் போடணும், இந்த வாளி தான் உனக்கு பாத்ரூம், இதுல நீ வந்து பாத்ரூம் போய்க்கோன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தன்னோட மனைவி வந்து கொடுமைப்படுத்திருக்காரு. இதுல என்ன விஷயம்னா, தன்னோட மனைவி மேல சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாம தன்னோட மனைவி கூடயே வந்து வீட்டுக்குள்ளே 12 வருஷமா வந்து அடைச்சு வந்து வச்சிருக்காருங்க. இவரோட மகன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போயிருக்காரு. இவரோட மகன் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் டைம் வந்தாலும் இவங்க அப்பா வந்து வீட்டுக்கு வர வரைக்கும், வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் வெளியே தான் இந்த பையன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பானா. ஏன்னா 11 மணிக்கு வந்து இவர் வருவாராம். அது வரைக்கும் வீட்டு வாசல்லே வந்து காத்துட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா இந்த பையன் வந்து கூட வந்து கதவை திறந்துடக்கூடாது, இவங்க மனைவி வந்து வெளி உலகமே வந்து தெரியாம யாரு கூட கான்டாக்ட்ல இல்லாம வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுமைகளை வந்து பண்ணிருக்காரு. இதை வந்து பொறுத்து பொறுத்து பார்த்த பெண்மணி ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்படியோ கஷ்டப்பட்டு ஜன்னலை வந்து ஓபன் பண்ணி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட வந்து ஹெல்ப்பை வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்னோட கணவன் வந்து தொடர்ந்து குடும்பப்படுத்துறாரு பாருங்க, எத்தனை பூட்டு போட்டு பூட்டு போயிருக்காருன்னு சொல்லி, அதனால தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டோடனே அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து போனை போட்டு அதுக்கப்புறம் கதவை திறந்து அந்த பொண்ணை வந்து மீட்டிருக்காங்க. அந்த பொண்ணை மீட்டதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கொடுமைகளை வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றதே வந்து தெரிய வந்திருக்கு. பாருங்க, தன்னோட மனைவி மேலேயே சந்தேகப்பட்டு எவ்வளவு ஒரு கொடுமைகளை வந்து வீட்டுக்குள்ளே 12 வருஷமா வந்து அந்த பெண்மணி மேல வந்து நடத்திருக்காருன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கொடுமைகளை பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட மனைவியை வந்து அடிக்கிறது, தொடர்ந்து துன்புறுத்துறது, இது மாதிரி பல வேலைகளை வந்து பண்ணிருக்காங்க. இதுல இன்னுமே மோசமான விஷயம் என்னன்னா, இந்த சுனாலயா அப்படின்றவங்களுக்கு இது வந்து 3வது மனைவியா. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி 2 கல்யாணம் ஆகி அந்த ரெண்டு மனைவிகளுமே வந்து டைவர்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து ஓடி போயிட்டாங்க. இதையெல்லாம் தாண்டியும் இந்த சும்மா அப்படின்ற பொண்ணு வந்து எப்படி வந்து இவரை கல்யாணம் பண்ணி இந்த அளவுக்கு வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து தெரியல. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே வந்து ஷாக்கிங்கா இருக்குங்க. ஒரு மனைவி எந்த அளவுக்கு மோசமா வந்து ட்ரீட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து மோசமா வந்து ட்ரீட் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கொடுமைகளை வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளவு நாள் கழிச்சாலும் இந்த பொண்ணுக்கு வந்து பக்கத்துல உள்ளவங்களுக்கு ஹெல்ப் கேட்டு இந்த மாதிரி வந்து வெளியே வரணும்னு தோணுச்சே, இல்லைன்னா இன்னும் அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்து அடைஞ்சு வந்து இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே பயமா இருக்கு. படத்துலதான் இந்த மாதிரி சம்பவங்களை வந்து பார்த்திருக்கோம், இப்பெல்லாம் நிஜத்துல இது மாதிரி வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதுதான் ரொம்பவே வருத்தமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.